அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாமியர்கள் என்றாலே ஒவ்வொருவராக விமர்சனம் செய்வதே பொழப்பாக வச்சிட்ருக்காங்க. அதில் புதுசாக இப்போ எந்திரிச்சு வந்திருக்காரு கவனகர ஐயா சொல்லக்கூடியவர், ஒரு புதுசாக சர்ச்சையை உருவாக்கியிருக்காரு. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம் இன்ஷா அல்லாஹ். இஸ்லாம் பொறுத்த வரைக்கும் ஹலாலும் தெளிவாக சொல்லியிருக்கு, ஹராமும் தெளிவாக சொல்லியிருக்கு. ஹலால்னா அனுமதிக்கப்பட்டது, ஹராம்னா தடுக்கப்பட்டது. இதனுடைய விளக்கம் தெரியாமல் போகிற வழியில் ஏதோ துப்பிட்டு போகிற மாதிரி எங்களுடைய வேதத்தில் வந்து ஹலாலாம் எச்சி தொப்பி தான் கொடுப்பாங்க, அது பல் துலக்காத எச்சியை துப்பி தான் கொடுப்பாங்க என்று சொல்லிட்டு போயிருக்காரு. வேதத்தை படித்து பார்த்தா தான் தெரியும் ஹலால்னா என்ன, ஹராம்னா என்ன. இஸ்லாமியர்கள் என்றால் எச்சி துப்புறவங்க நாங்கள் கிடையாது அப்படி என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்லியும் கொடுக்கல. ஏன்னா இஸ்லாம் என்ன சொல்லியிருக்குன்னா, இறை நம்பிக்கையில் சுத்தம் ஒரு பகுதி தான் எங்களுக்கு கற்று தந்திருக்கு. அப்போ இஸ்லாமியர்கள் மீது சர்ச்சையை எழுப்புவதே ஒரு பொழப்பாக வச்சுருக்காங்க. ஹலாலான முறையில் ஒரு உயிரினம் எப்படி அறுப்பது என்பதே எங்களுடைய வழிமுறை எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கு. அதுதான் பார்க்கலாம் என்னன்னு. உயிரினங்களை அறுப்பது குறித்து ஹலாலான உணவு என்று பரவலாக பார்க்குறோம். அப்போ அறுப்பது எதனாலனா, அதாவது உயிரினங்களை குரல் வளை மிக விரைவாக அறுக்கப்படுவதால் மூளையுடைய தொடர்பு ஸ்டாப் ஆயிரும். அப்போ அது வலியை உணராது. மேலும் ரத்தம் வெளியேறுவதற்காக தான் உடல் துடிக்கிறது தவிர வேதனையில் கிடையாது. இது ஆய்வுகள் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. அந்த ஆய்வை நடத்தியவர் யாருன்னா பேராசிரியர் சுல்ஜு மற்றும் அவரது துணை ஆய்வாளர் டாக்டர் ஹாசிம். அப்போ குரல் வரையை அறுக்காமல் வேறு நிலையை கொல்லும்போது அது கடுமையான வேதனையில் அனுபவிக்கிறது. இது EEG test மூலமாக நிரூபணமாகிறது. மேலும் சராமரியாக கொல்லப்படும் போது அந்த ரத்தம் உடலில் தேக்கமாகி அந்த ரத்தம் உறைந்து இறைச்சியை நாம் சாப்பிடும்போது உடல் சுகாதாரத்துக்கும் நல்லது கிடையாது. இது இஸ்லாம் முறையில் ஹலாலான முறையில் அறுப்பது தான் சிறந்தது என்று ஆய்வுகள் மூலம் இன்றைக்கி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதை தான் எங்களுக்கு அல்லாஹ் 1400 வருடங்களுக்கு முன்பாகவே எங்களுக்கு தெளிவாக்கினான். அப்போ ஹலால்னா உயிரினங்களை அறுப்பது, அதை சாப்பிடுவது, அது மட்டும் இல்லை ஹலால். எங்களுக்கு ஹலால் ஹராம் நிறைய விஷயம் எங்களுடைய வாழ்க்கையினுடைய செயல்முறையும் சொல்லியிருக்கு. அதில் வியாபாரம் எப்படி செய்வது எங்களுக்கு இஸ்லாம் எப்படி கற்று தந்திருக்குன்னா, இதில் அல்லாஹ் கூறுகிறான், உலாய்க்கல் லதீனஷ்தரா உ தொலாலத்து பில்ஹுதா ஃபமா ரபிஹத் திஜாரத்துஹும். நேர் வழியில் பதிலாக தவறான வழியை யார் விலைக்கு வாங்குகிறார்களோ அவர்களுடைய வியாபாரம் லாபம் கிடைக்காது. வமாக்கானு முகுத்ததின், அவர்கள் நேர்வழியும் பெறமாட்டார்கள். மேலும் அடுத்தது அல்லாஹ் கூறுகிறான், வியாபாரமும் வட்டியை போன்றுதான் என்று அவர்கள் கூறினார்கள். ஆனால் அல்லாஹ் கூறினான், வஹல்லல்லாஹ் பாய், அல்லாஹ் வியாபாரத்தை ஹலால் ஆக்கியிருக்கான். வஹர்ரம ரிபா, வட்டியை ஹராமாக்கியிருக்கிறான் என்று அல்லாஹ் கூறுகிறான். அப்போ உழைத்து சம்பாதித்து நேர்மையான முறையில் வியாபாரம் செய்வது தான் எங்களுக்கு ஹலாலு. மற்றவங்க வயிறை அடித்து சாப்பிடுவது, மோசடி செய்வது, எடை மோசடி செய்வது, இதெல்லாம் எங்களுக்கு ஹராம். இதெல்லாம் தடுக்கப்பட்டிருக்கு. மேலும் திருட்டு என்பது எங்களுக்கு ஹராம்.
அதுவும் அல்லாஹ் கூறுகிறான், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சரி, திருடியதன் காரணமாக அவர்கள் கையை வெட்டி விடுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அப்போ கொள்ளை அடிப்பது, வழி மறித்து கொள்ளை அடிப்பது, இதெல்லாம் எங்களுக்கு தடுக்கப்பட்டிருக்கு. திருடுவது என்பது தடுக்கப்பட்டிருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், முகமதுடைய மகள் ஃபாத்திமா திருடினாலும் அவர்களுடைய கையை வெட்டுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டிருக்காங்க. அடுத்தது, தவறான முறையில் ஒருவர் பழக்கம் ஏற்படுத்துவது என்பது அது ஹராம், அது தடுக்கப்பட்டது. ஒருவருக்கு சக்தி இருந்தால் அவர்கள் திருமணம் செய்து கொள்ளட்டும், அதுதான் ஹலால் எங்களுக்கு சொல்லியிருக்கு இன்ஷா அல்லாஹ். அடுத்து போதை தரக்கூடிய அனைத்துமே எங்களுக்கு ஹராம். அது மதுவாக இருக்கட்டும், அது சிகரெட்டாக இருக்கட்டும், அது எந்த போதையாக இருந்தாலும் எங்களுக்கு ஹராம். ஏன்னா அல்லாஹ் கூறுகிறான், எஸ் அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிரி குல் ஃபிஹிமா இஸ்முன் கபீர். நபியே, மதுவையும் சூதாட்டத்தை பற்றி உன்னிடம் கேட்கின்றனர், அவ்விரண்டும் பெரும் பாவமாகும் என்று அல்லாஹ் கூறுகிறான். அப்போ மதுவின் மூலம் எத்தனை குடும்பம் நடுத்தெருவில் இருக்குது, எத்தனை ஆக்சிடென்ட் விபத்து நடக்குது. அப்போ குடித்து கூத்தாட்டமாக இன்றைக்கி இருக்கக்கூடிய மக்கள் தன்னையே அறியாமல் போதையில் மயங்கி இருப்பதை தடை எங்களுக்கு இஸ்லாம் அது தடை செய்திருக்கு. அப்போ உடலுக்கும் கேடுகளை விளைவிக்கக்கூடியதாகவும் தான் இந்த மது இருக்கிறது. இதுதான் எங்களுக்கு இஸ்லாம் 1400 வருடங்களுக்கு முன்பே கற்றுத்தந்திருக்கு. அப்போ வாய்க்கு வந்தபடி நாவில் அள்ளி வார்த்தையை வீசுவது என்பது தான் மனசாட்சிக்கு விரோதமாக இருக்கும். அதை தான் அவர் யோசிக்கணும். இஸ்லாம் பொறுத்தவரைக்கும் ஹலால் ஹராம் என்ன கூறியிருக்குது என்பதை அவர் யோசிக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். அப்போ ஹலாலு ஹராமும் இஸ்லாம் நிறைய விஷயம் இது மாதிரி சொல்லியிருக்கு. அதனுடைய வாழ்க்கை தான் எங்களுக்கு அமைந்திருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.